ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாச்சா அபூ லஹப் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்து விட்டார்கள் என்ற செய்தியை கொண்டு வந்தால் அந்த அபூ லஹபுடைய அடிமை பெண் வந்து புள்ளைய பார்த்தா புள்ள சிரிச்சுக்கிட்டு இருக்குது. அந்த அடிமை பெண்ணை பார்த்து புன்முறுவல் பூத்தது, கண்ணசைத்தது. இந்த புள்ள அந்த பொம்பளை வந்தவ முழுமையா நபிகளாரை பார்த்து அப்படியே ஒவ்வொன்றாக அங்கம் அங்கமாக அந்த புள்ளையை ரசித்துக் கொண்டே இருந்தான். ஓடி சென்றான் அபூலஹபிடத்திலே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகோதரர்கள் மகன் அல்லவா, உங்களுடைய சகோதரனுடைய மகனுக்கு ஒரு அழகான சகோதரனுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. உலகிலே அவ்வளவு அழகான ஆண் குழந்தையை எனது கண்களால் கண்டதே கிடையாது என்று முகத்திலே அந்த அபூலஹபிடத்திலே புகழ் மாலை பாடிக்கொண்டே இருந்தாள். அபூலஹபுக்கு சந்தோஷம் கூடி, சந்தோஷம் கொஞ்சம் கூடிட்டு தான் அணிந்திருந்த அரச முத்திரையிடப்பட்ட மாலையை அந்த தன் ரெண்டு பெருவிரலால கலட்டி எடுத்து அந்த மாலையை அந்த அடிமை பெண்ணுக்கு போட்டான் அபூலஹப். ஹதீஸ்ல பாருங்க, கேளுங்க, ஹஸரத்துமார்ட்ட சொல்லுவாங்க, ஓ ஹதீஸ் இருக்குதம்மாங்க. மாலையை போட்டான் அபூலஹப். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததை கொண்டாடிய ஒரு காரணத்திற்காக இந்த அபூலஹபை சொர்க்கத்துக்குள் போக மாட்டான் தானே, ஹராம் தானே, நரகம் தானே, அல்லாஹ் சொல்லிட்டான். நரகத்துக்குள் இருப்பாராம். அடித்தளத்துல அவன் பெருவிரலால ஃபலூடா வெளியாகி கொண்டிருக்கும், இனிமையான மதுரமான சுவை வெளியாகி கொண்டிருக்கும், அவன் சுவைத்துக் கொண்டிருப்பான் என்று சொல்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நரகத்துக்குள் இருந்து கொண்டு சுவைப்பான், வருத்தம் விளங்காது, வேதனை விளங்காது. அவனுக்கே இந்த நிலைமைண்டா அந்த கொண்டாடி பிறந்த நாள கொண்டாடி சந்தோஷத்துல மாலையை கலட்டி கொடுத்ததுக்கு இதண்டா. நபி மீது காதல் கொண்டு நமக்கு எவ்வளவு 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 கிடைக்கும் என்பதை சிந்தித்து பாருங்கள்.
我们叫我。